எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது ரெண்டு ஒன்று முடிஞ்சால் ஆசை ஆசையாக இருக்கிறதே ஒன்று பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். இந்த சூப்பர் மார்க்கெட்டில் வர்ற எல்லாரையும் நான் ஏற்கனவே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இல்லை இல்லை எனக்கு நேரம் இல்லை அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நேரம் கிடைக்கிறப்ப அதை நீங்கள் பாருங்கள். வாங்க அப்படியே கீவளூர் போயிடுவோம். கீவளூரில் சூப்பர் மார்க்கெட் ஏஆர்எஸ் சூப்பர் மார்க்கெட்டுன்னு தான் வச்சுருக்கிறாரு தரணி சார். இவரும் எம்பிஏங்க. இவர் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் படிச்சிருக்கிறாரு. ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் இவர்கிட்ட பார்த்தேன். ரொம்ப கூலாக இருப்பார், அதிகமாக பேச மாட்டார். இந்த மேடம் ஏதோ லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, இலக்கியா மேடம். இவங்க தான் வந்து தரணி சார் ஒய்ஃபு. இவங்க ஏதோ செங்கமலை தாயார் அந்த மன்னார்குடியில் தான் படிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஒன்று சொல்கிறேங்க, நடக்குதா இல்லையா நீங்கள் பாருங்கள். இவங்க ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட்டை தாண்டி ஒரு பிராண்டை உருவாக்குவாங்க. ஏன்னா இவங்க ஒரு சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட்டே ஒன்று வச்சுருக்காங்க. ஆர்எஸ் மார்க்கெட்டிங்னு இப்போதைக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. பூஜை பொருட்கள்லாம் இதை பாருங்களேன், இதையும் இப்போ பார்த்துருவோம், நேரம் இல்லை நம்மள்கிட்ட. அப்படியே இங்கே ரெண்டு பிள்ளைங்க தானாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்துச்சு. நான் கேட்டேன், என்னம்மா நீங்கள் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பயமா இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், எங்கள் மேடம் இப்போ வந்துடுவாங்க சார். எதில் வருவாங்கன்னு வரைக்கும் கேட்டேன். இப்போ ஸ்கூட்டியில் வந்துடுவாங்க சார் அப்படின்னு சொல்லி. அப்படி காட்டுங்க சார், எடிட்டு சார். அப்படியே நூல்கண்டு பூஜைக்கான நிறைய பொருள் இங்கிருந்து ரெடி ஆகுதுன்றதே ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மேடத்தை நிறைய இந்த பிள்ளைங்கள்ட்ட, இந்த கீவளூர் சூப்பர் மார்க்கெட் பிள்ளைங்கள்ட்ட அப்படியே ஒரு சண்டை மூட்டணுன்ற மாதிரி தான் கேட்டேன். உங்கள் மேடத்திட்ட பிடிக்காது என்ன என்னென்னமோ கேட்டேன். யாருமே ஒரு வார்த்தை அந்த மேடத்தை விட்டே கொடுக்கலங்க. எங்களுக்கெல்லாம் அக்கா மாதிரிங்க. எங்களுக்கு இன்னைக்கு இவ்வளோத்தையும் கற்றுக் கொடுத்தது எங்கள் அக்கா தாங்க. இங்கே வேலைக்கு வர்றது எங்களுக்கு காலேஜுக்கு போகிற மாதிரி அப்படின்னு சொல்லி தான் அந்த கீவளூர் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாருமே சொன்னப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த புள்ள என்னமோ எழுதிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. இதுக்கிட்ட நான் இப்படி தான் கேட்டேன், உன் பேரை வந்து தமிழில் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி தான் நான் கேட்டேன். தேஜா ஸ்ரீயே ஏதோ ஒன்று அது சொன்னிச்சு. ஸ்ரீ எல்லாம் போட சிரமமாக இருக்குமேன்ட்டு. பட் ஆனால் அது எழுதியிருக்கு, வச்சுட்டு போயிட்டான். நான் அந்த டயத்தில் வேற எங்கேயோ போயிட்டேன். ரொம்ப நல்லா எழுதியிருக்க பாப்பா, நீ நல்லா படிக்கணும், நல்லா வருவேன். இந்த பாப்பாவையும் காட்டிடுவோம். இவங்க தான் தம்னைலுக்கு நம்ம தேர்ந்தெடுத்தது. அதனால் இந்த கீவளூர் சூப்பர் மார்க்கெட் ரொம்ப நீட்டமாக இருக்கும். எல்லா பொருட்களையும் அடுக்கி இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும். இந்த டிமார்ட்னு ஒரு கம்பெனி இருக்கும், பெரிய கம்பெனி இருக்குல்ல, அதனுடைய ஃபார்முலா வந்து நம்ம இங்கே இருக்கிற இவங்களுடைய மூணு சூப்பர் மார்க்கெட்லேயுமே நான் பார்த்தேன். எல்லா பொருளும் ரொம்ப விலை கம்மியாக ஒரு நியாயமாக இவங்க வச்சுருக்கிறாங்க. ஒன்று சொல்ல விட்டுட்டோம்ல, ஆமாம், தரணி சார் இலக்கியா மேடத்துக்கு ஒரு பையன் இருக்கான், தேஷ்வான்னு. ரொம்ப கஷ்டங்க அந்த பையனை வீடியோ எடுக்கிறது. நம்ம பையன் போட்டு புரண்டு கிரண்டு தான் எடுத்தாப்புல. பயங்கர சுட்டியான ஒரு பையன். சரி, கிட்டத்தட்ட ஏஆர்எஸ் சூப்பர் மார்க்கெட் கீவளூர் முடிச்சுட்டு திருப்பி வலிவலம் தான் வந்தேன். ஏன்னா அங்கே தான் வந்து ரவி சாரனுடைய ரெண்டாவது பையன் இருக்கார்.
அப்படி போகிற வழி இருக்குல்ல, இந்த வலிவலத்துக்கும் கீவளூருக்கும் போகிற வழியில் அப்படியே பனை மரத்தை பார்த்தா ஆசையாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் தெரியுமான்னு தெரில, பனை மரத்தில் ஆண் பனைமரம் பெண் ம பனைமரம்னு இருக்குது. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் யோசிச்சுக்கிட்டே இருங்க. இந்த வந்துருச்சுங்க ஏஆர்எஸ் Super Market. இந்த பையன் பேர் வந்து அரவிந்த்னு பேர், இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்த பையனை விசாரிக்கிறப்ப இவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஜேசிஸில் இருக்கேன் சார் அப்படின்னாரு. ஜேசிஸுங்கிறதுங்க ஒரு அஞ்சு எம்பிஏக்கு சமங்க, அப்படி தான் சொல்லணும். ராமு சாருமே சொன்னார் நான் லயன்ஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. தரணி சாருன்னு சொன்னார் நான் வந்து ரோட்டரின்னு. ரகு சார்கிட்ட கேட்க விட்டுட்டேன். இந்த ராஜேந்திரன் சாராக இருக்கட்டும் ரவி சாராக இருக்கட்டும் எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்களேன். எல்லா ஆர்கனைசேஷன்லேயும் இருந்தால் தான் நல்ல கான்டாக்ட் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும்னு சொல்லி தான். ஆ இந்த இடத்துல ரவி சார் இன்னொன்று சொன்னார், Super Market வைக்கிறதுக்கு இதுதான் சார் பாயிண்ட்டு, இந்த ரெண்டு பாயிண்ட் இருந்தால் தான் சூப்பர் மார்க்கெட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்படி கேட்டு பாருங்களேன்.
அதாவது சார், தொழில் வந்து ஒரு Super Market சக்ஸஸாக பண்ணணும்னா ரொம்ப மிக முக்கியமான ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்குது சார்.
சரி, ரெண்டு பாயிண்ட் சொல்லுங்க சார்.
ரெண்டு பாயிண்ட். ஒன்றாவது பாயிண்ட் வந்து க கடையில் சேல்ஸ் ஆகிற எல்லா அத்தனை ரூபாயும் நம்மளுதுங்கிற நினைக்கக்கூடிய எண்ணமே வரக்கூடாது.
ஆ சார், என் கடை தானே சார்?
இல்லை, உங்கள் கடையாக இருந்தாலும் நீங்கள் லாபத்துக்கு தான் முதலாளி.
ஆ
ஆனால் போட்ட முதல் வந்து உங்களுக்கு முதலாளி கிடையாது.
ஓ சரி சரி
அது வந்து திருப்பி திருப்பி ரொட்டேஷன் பண்ணாதான் தொழில் அது. அதுக்கு பேர் தான் பிஸ்னஸ்.
சரி, அந்த பணம் யாருதுங்கிறீங்க?
இல்லை, அந்த பணம் பிஸ்னஸ் பணம். பிஸ்னஸுக்கு நீங்கள் போட்டு போட்டு தான் எடுக்கணும்.
ஓ
அதில் கிடைக்கிற லாபத்துக்கு ஒண்டி தான் நீங்கள் முதலாளியை ஒழிய போட்ட முதலெல்லாம் உங்கள் பொருள்.
சரி.
இன்றைக்கி சேல்ஸ் ஆகிற அத்தனை பணமும் உங்கள் பணம் கிடையாது.
ஓ, அந்த சேல்ஸ் ஆர் அவ்வளவும் என்னது கிடையாது, லாபம் வர்றது மட்டும்தான் என்னுடைய பணம்.
அவ்வளோ உங்கள் பணம் கிடையாது. வியாபார மட்டும்தான் லாபத்தை அதில் கிடைக்கக்கூடிய ஷேர் அஞ்சு பர்சன்டோ பத்து பர்சன்டோ அதுக்கு ஒண்டி தான் நீங்கள் முதலாளி.
சரி, ஒரு பாயிண்ட் சொல்லிட்டீங்க சார்.
மற்றபடி ஒரு பாயிண்ட்.
ரெண்டாவது பாயிண்ட் சார்.
ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு நல்ல திற திறமையான ஒரு வியாபாரின்னு சொல்லணும்னா முதல்ல எந்த ஒரு சப்ளையரும் நமக்கு கொடுக்கக்கூடிய சப்ளையர் யாரும் வந்து ஆர்டர் கேட்டு வரலாம் அல்லது சாம்பிள் காமிக்க வரலாம்.
சரி
ஆனால் பணம் கொடுன்னு நோட்டை தூக்கிட்டு வந்துட்டாவே அந்த தொழில் செய்ய அன்ஃபிட் அப்படிங்கிறது தான் அந்த வசூலுக்குன்னு.
சரி. ஓ, வசூலுக்குன்னு என் கடைக்கு வரவே கூடாது.
அப்போ அந்த அளவுக்கு நம்ம பேமெண்ட் ப்ராம்ப்ட் பேமெண்ட் இருந்தால் நமக்குன்னு ஒரு மரியாதை, தொழிலில் ஒரு தர்மம் இருக்கும்.
ஏ அப்பா.
ஆமாம், இதுதான் ரெண்டு பாயிண்ட் இருந்தால் தான் ஒரு தொழில் சக்ஸஸாக பண்ணணுங்கிறதுக்கு மூல காரணம். இப்போ தீபாவளி எடுத்துக்கிட்டிங்கன்னா பல லட்சங்கள் கிடைக்கும்.
ஆ சரி, ஆமா நல்லா இருக்கும் வியாபாரம்.
தீபாவளி ஆயுத பூஜையிலேருந்து தீபாவளிக்குள்ள பதினஞ்சு இருபது லட்சம் கிடைக்கும். ஐம்பது லட்சத்துக்கு ஒரு இடத்த வாங்குவோங்கிறது, காரை வாங்குறது, பங்களா கட்டுறது, இப்போ வாங்கின கடனை கொடுத்துட்டு போயிட்டா வியாபாரிகள் வந்து நிற்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக பேமெண்ட் பண்ணி ஆறு மாதம் இழுக்கு அடிச்சிருவாங்க.
சரி,
ஸோ டோட்டல் அன்ஃபிட் ஆகிடும், ஒரு பிஸ்னஸே கொலாப்ஸ் ஆகிடும்.
வாய்ப்பு இருக்காங்க. நோட்டு எடுத்துட்டு பணம் வசூல் பண்ண வந்துட்டா அன்ஃபிட் அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னா லாயக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்றாரு. ஏ அப்பா, பெரிய பெரிய வார்த்தை. இவங்க எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படியே ஒன்றா கூடி சேர்ந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே ஒரு லஞ்ச் மீட்டிங் ஒன்று நடந்துருமா, அப்பயே பிஸ்னஸ் எல்லாம் பற்றி பேசிடுவாங்களாம். அதை ரவி சார் எப்படி சொல்கிறாரு அப்படியே கேளுங்களேன்.
சார், நம்ம உறவு முறைகள் வந்து வாரத்தில் ஒன்று ஒரு ட்ரிப்போ இல்லை மாதம் ஒரு ட்ரிப்போ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒருத்தர் ஒன்று கூடி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணி உங்களோட ஆலோசனைகளையோ அல்லது பொருளையோ அல்லது உங்களுடைய தொழிலோட சில ரகசியங்களையோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பங்கு போட்டுக்கிறது மூலம் நம்ம குல குலங்கள் நம்ம கு அத்தனையும் சந்ததிகள் வந்து மேலோங்கி வளரும்.
ஆ சரி, ஆ ஆ ஆ சந்ததி தலைமுறை. ஆ எப்படியாவது ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க, ஒரு மாசத்துக்கு ஒருக்க மீட் பண்ணணும்.
தலைமுறையோட அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இது இது ஆமாம், கட்டாயம் கூடணும்.
ஆ
கூடி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணும்போது நம்ம குலம் தலைக்குங்கிறது அதான். ஒரு இதாவது ஒரு சொல்லுவாங்க எல்லாரும் அந்த குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு.
ஆ குலதெய்வ கோயிலுக்கு போறதை விட அப்படியே சொந்தக்காரங்கெல்லாம் மாசம் ஒரு வாட்டி ஒன்னா சேர்ந்து பேசுங்க.
அதை விட மிகப்பெரிய புண்ணியம் வந்து கோயிலுக்கு போகிறத விட பெரிய புண்ணியம் ஒன்று ஒன்று சேர்ந்து சந்து ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு பேசி அளவளாவி, ஆமாம், சாப்பிட்டு ஒன்னோட ஒருத்தர் சாப்பிட்டு பேசி அவங்க வந்து எல்லாம் அந்த ஷேர் பண்ணிக்கிறோம் பாருங்கள்.
ஓ, இந்த வார்த்தை முக்கியம், நல்லா இருக்கு. சாப்பிட்டு ஆ
எல்லாரோட நல்லது கெட்டது சோகங்கள் சந்தோஷம் இதை ஷேர் பண்ணும்போது கேட்குற ஆனந்தம் இந்த உலகத்தில் எத்தனை கோடி கொடுத்தாலும் பெற முடியாத ஒன்று.
குலதெய்வம் கோயிலுக்கு போறதை விட அப்படியே குடும்பமாக உட்காந்து பேசுறது அவ்வளோ முக்கியமாங்க. ஏ அப்பா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த மூணு Super Market ஒரு ஹோல்சேல் அந்த கடை எல்லாத்தையும் பார்த்தப்ப என் மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. எடிட்டு சார், இந்த ஃபேமிலிக்கு ஒரு சுற்றி போட்டுருங்க சார், ஒரு பூசணிக்காயாவது உடைச்சிருங்க சார்.
ஆசை ஆசையாயிருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகின்ற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும். சேர்ந்து வாழுகின்ற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரது வீடாகும். சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம்.
நன்றிங்க. இது வேற அவசரத்துக்கு இப்போ தான் தீர்ந்து போகும் இந்த பாட்டில். ஏமா பக்கத்தில் தான் இவ்வளோ மந்திர பாட்டில் வச்சிருக்கீல்ல. அது இல்லைம்மா, அது புதுசாக திறக்கிறப்ப எனக்கு அது வராது, ரொம்ப இழுக்கணும் பிடிச்சி, சில நேரத்தில் கேப்பு மேலே வந்துடும் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, லாஜிக் புரிஞ்சுக்கம்மா. எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக் இருக்கும். இது ஒட்டி இருக்குல்ல, அதை நம்ம நோக்கி இழுக்கணும். எல்லாருமே மேல் நோக்கி இழுப்போம். அப்போ என்ன ஆகும்னா அது சரியாக வராது. இப்போ பாரு எவ்வளோ ஈஸியாக வருது. ஆமாம், இவ்வளோ ஈஸியாக வருது, எனக்கு இவ்வளோ நாள் இது தெரியாது.